அம்மா, எனக்கு நாக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நாக்கு ஃபுல்லாவே புண்ணு இருக்குமா. அதுவும் நாக்குக்கு ஓரத்துல பயங்கரமா புண்ணு இருக்கு. நான் எல்லா மருத்துவமும் பார்த்துட்டேன். என்னென்னமோ மருந்து கொடுக்குறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க, சத்து சிறப்பு சத்து இல்லாதனால தான் அப்படி இருக்குன்னு கொடுக்குறாங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா மருந்து மாத்திரை எல்லாமே சாப்பிட்டு எனக்கு நிரந்தர தீர்வு சுத்தமா இல்லைம்மா. புண்ணு அப்படியே தான் இருக்கு. நீங்க இயற்கை முறையில ஏதாவது தீர்வு கொடுக்க முடியுமா?
எதுவுமே ஒரு நோய் இல்லை அப்படின்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நாக்கு ஃபுல்லாக புண்ணு வர முதல் காரணம் என்னென்னா, உள் உறுப்புக்கள் அனைத்தும் வெந்து போயிருக்குன்னு பேசுகிற மொழி தான் நாக்கு புண்ணுக்கு முதல் காரணமாக இருக்குது. இப்போ நாக்கு முனையிலலாம் ஃபுல்லாக புண்ணாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஹார்ட், இருதயம் ஓவராக ஹீட்டில் இருக்குது, வெந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவே நாக்கு ஓரத்துலலாம் புண்ணாக இருக்குன்னா உங்களுடைய கல்லீரல், பித்தப்பை எல்லாம் ஓவர் ஹீட்டில் வெந்துக்கிட்டு இருக்குது. அதுவே நாக்கு சென்டர்லலாம் புண்ணாக இருக்குன்னா உங்களுடைய வயிறு பற்றிக்கிட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. நாக்கு உள்ளே, அதாவது உள்நாக்கு, ரூட் ஆஃப் the tongue அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் புண்ணாக இருக்குன்னா உங்களுடைய கிட்னிலாம் அளவுக்கு அதிகமாக வெந்து போயிட்டுருக்குன்னு பேசுகிற மொழி தான். இப்போ உடல் தொந்தரவுகள் பேசுகிற மொழி மூலயமா நம்ம உள்ளுறுப்புக்கள் எது பலவீனம் நான் தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இப்போ நாக்கு ஃபுல்லாக புண்ணாக இருக்குது, கிட்டத்தட்ட பல வருஷமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, உள்ளுறுப்புக்களை நம்ம கதகதப்பாக, அதாவது கொஞ்சம் நீர்த்தன்மையை அதிகப்படுத்திட்டு உள் உறுப்பில் கொஞ்சம் சூட்டை குறைச்சோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாக்கு புண்ணு படிப்படியாக சரியாயிடும். அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு பானகம் சொல்கிறேன். ஏன்னா ஓவர் ஹீட்டு ஆகிட்டே இருக்கிறதுனால உங்கள் உள் உறுப்புக்களை ரத்தங்கள் ஃபுல்லாக கட்டி போய் அங்கங்கே திக்காக இருக்கும். இதனால் ஒரு வித டயர்டு ஆல்வேஸ் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வாய் நாக்கில் புண்ணாக ஆறாது, டயர்டாகவும் இருக்கும். நம்ம அதற்கான பானகத்தை நம்ம கொடுக்கும் பொழுது ரத்தமும் கரைய ஆரம்பிக்கும். இதனால் உள்ளுறுப்புக்கள் கொஞ்சம் சாந்தமாக ஆரம்பிக்கும். ஏன்னால் ஈரத்தன்மை அங்கே அதிகமாகும் போது, கதகதப்பாகும் போது நாக்கு புண் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடும். தினமுமே காலைல எந்திரிச்சோன்னே ஒரு கேரட், அரை பீட்ரூட், ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய், அல்லது பன்னீர் திராட்சை ஒரு பத்து, அல்லது மாதுளை பழம், இந்த மூணு காயில் ஏதாவது ஒரு பழத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. கேரட், பீட்ரூட் மஸ்ட்டு. சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இருபது தனியா, ஒரு அஞ்சு மிளகு, ஒரு பிஞ்சு சீரகம், சின்னதாக கல்லுப்பு, ஒரு பத்து இலை கருவேப்பிலை போட்டு மிக்சியில் நல்லா அரைங்க. அரைச்சி புழிஞ்சிருங்க. தண்ணி கூட ஊற்ற வேணாம், லைட்டாக தெளிச்சுக்கோங்க. புழிஞ்சிங்கன்னா ஒரு கால் டம்ளர், அதிகபட்சம் ஒரு அரை டம்ளர் வரும். அதை மட்டும் காலையில் குடிச்சிட்டு வாங்க. ஒன்றரை வருஷமாக அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, ஒரு மாதம் தொடர்ந்து குடிச்சு பாருங்கள், நாக்கு புண்ணு பறந்து போயிடும். நன்றி.